வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி கமெண்ட் செக்ஷனில் வந்திருக்க சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல போகிறேன். B twelve இன்ஜெக்ஷனால் வெயிட் லாஸ் ஆகுமான்னு கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஆகு ஆனது இல்லைங்க. அந்த மாதிரி ஆனிச்சா எல்லோரும் B twelve போட்டுக்க ஆரம்பிச்சிருப்பாங்களே இந்நேரத்துக்கு. இல்லை, வெயிட் லாஸ் சொல்லி யாரும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. நிறைய பேருக்கு நான் B twelve கொடுத்துருக்கேன். B twelve tablet சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. பேர் சொல்லுங்கன்னு கேட்குறீங்களா? அப்படின்னா நியூரோபியான் ஃபோர்ட் தான் நான் சொல்லுவேன். நான் பொதுவாக யூஸ் பண்ணுறது. ஆனால் எல்லா பிராண்டும் ஒன்று தாங்க, ஒரு விலை மட்டும்தான் வித்தியாசம். அதனால் நீங்கள் எந்த B twelve மாத்திரைனாலும் போடலாம். ப நான் வந்து மாத்திரையை விட இன்ஜெக்ஷன் தான் பெட்டர். எப்போவுமே இதை நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து டாக்டர் பாசுமணின்னு சொல்லிட்டு விகடன் சேனலில் தேடினீங்கன்னா யூடியூப்பில் இருக்குது. அவர் வந்து கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட். அவர் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு ஏன் வந்து இன்ஜெக்ஷன் பெட்டர் B டுவெல்க்கு மாத்திரையை விட அப்படின்னு. ஆனால் வந்து மாத்திரை அவ்வளோ யூஸ்ஃபுல் கிடையாது. முடிஞ்சளவு இன்ஜெக்ஷன் போடுங்க. B twelve மார்னிங்காக ஈவினிங்கான்னு கேட்டிருக்காங்க. எனி டைம் எடுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கான்ஸ்டிபேஷன் வருது எனக்கு ப்ராப்ளமாக இருக்குன்னு போட்டிருக்காங்க. B டுவெல்னால கான்ஸ்டிபேஷனா? அதுவும் நான் அவ்வளோவா கேள்விப்பட்டதில்லை, பட் மேபி. ஆனால் அயர்னால நிறைய பேர் கான்ஸ்டிபேஷன் வரும். நீங்கள் என்ன மாத்திரனே சொல்லலை. அதனால் அயர்னால கான்ஸ்டிபேஷன்னா நான் என்ன யூஸ்வலாக அட்வைஸ் பண்ணுவேன், நீங்கள் லிவோஜன் ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு அந்த பிராண்ட் ஒத்துக்குது, சின்னதாக இருக்கும் மாத்திரை, அமௌண்ட்டு குறைச்சல், கொஞ்சம் ஃபெரஸ் ஃபியூமரேட். அது தவிர வந்து vital iron melts, vital iron melts M E L T S அப்படின்னு இருக்குது. அது அந்த நாக்கில் வச்சுக்கிற ஒரு ஸ்ட்ரிப்பு, சில பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் சிரப் வாங்கிட்டு கொஞ்சமாக குடிக்கலாம். அஞ்சு எம்எல் குடிக்காமல் டெய்லி ஒரு எம்எல் அந்த மாதிரி குடித்து மெதுவாக ஜாஸ்தி பண்ணலாம் அயர்னு. பிபி மெஷின் ஒரு பிராண்ட் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. சி அகெயின் நான் வந்து எல்லா பிராண்டையும் ட்ரை பண்ணி இதுதான் பெட்டர் அப்படின்லாம் எனக்கு தெரியாது. நான் யூஸ் பண்ணுற பிராண்டை வேணால் உங்களுக்கு சொல்கிறேன். ஆம்ரான் தான் வந்து காமன் பிராண்ட். அதனால நாங்கள் நிறைய டாக்டர்ஸ் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அதனால நானும் அதை யூஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். ஆம்ரான் தான் நான் வச்சுருக்க பிராண்ட். பட் எந்த பிராண்டு மோசம், ஜாஸ்தி பெட்டர், விலை குறைச்சல் அதெல்லாம் அவ்வளோலாம் அனலைஸ் பண்ண எனக்கு தெரியாது. டியூரசெல் பேட்ரி தான் போடணும், அது மட்டும் தெரியும். ஏன்னா மற்ற பேட்ரி போட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு நாலு பேட்ரி போடணுமா, எல்லாம் டகால் டகால்னு தீந்துரும் யூஸ் பண்ண பண்ண. ஆனால் வந்து டியூரசெல் பேட்ரி போட்டால் கொஞ்ச நாள் தாங்குது. விட்டமின் டி எவ்வளோ போடணும்னு கேட்டிருக்காங்க. டாக்டர் தாங்க நீங்கள் கட்டாயம் பார்த்து போடணும். Vitamin D fat soluble vitamin அறுபதாயிரம் யூனிட் இருக்குது, ரெண்டாயிரம் யூனிட் இருக்குது, நடுவுலையும் கொஞ்சம் சிலதெல்லாம் இருக்குது. அதில் எது போடணும்னு உங்கள் டாக்டர் தான் சொல்லணும். ஏன்னா அறுபதாயிரம் யூனிட் போட்டுட்டு கிட்னி ஸ்டோன் வந்துச்சு அப்படின்னு சொன்னவங்கலாம் கேள்விப்பட்டிருக்கேன். வணக்கம்.